திருச்சிற்றம்பலம். மகா இதிகாசமாகிய சிவரகசியம் என்னும் நூலில் இருந்து. லிங்கோற்பவ ரகஸ்ய கதனம் 48ஆம் அத்தியாயம். சிவபெருமான் உமாதேவிக்கு உபதேசித்தல். ஓ தேவி, கேட்பாயாக. எவன் விபூதி பூசுவதிலும் திரிபுன்றம் அணிவதிலும் ஆவல் உள்ளவனோ, எவன் ருத்ராட்சங்களை கைகளில் அலங்கரித்துக் கொள்கின்றானோ, எவன் ருத்ர ஜபத்தில் பிரீத்தியுடையவனோ, எவன் எனது லிங்கத்தை அர்ச்சிப்பதில் ஆவல் உடையவனோ, எவன் பஞ்சாட்சர ஜபத்தில் ஆதரவு உடையவனோ, எவன் பில்வார்ச்சனையில் பிரீத்தியுள்ளவனோ, எவன் எனது பக்தி அமுத சரித்திரத்தை சிரவணம் செய்வதில் ஸ்ரத்தை உடையவனோ, எவன் எனது நிவேதன சேஷத்தை தவிர வேறு புசியானோ, எவன் என்னைத் தவிர மற்றவரை தியானியானோ, எவன் எனது நாமம் தவிர வேறு நாமத்தை உச்சரியானோ, எவன் எனது க்ஷேத்திரம் தவிர வேறு க்ஷேத்திரத்தில் வசியானோ, எவன் எனது நாமங்களையே உச்சரிக்கின்றானோ, எவன் எனது க்ஷேத்திரங்களிலேயே வசிக்கின்றானோ, எவன் எனது பக்தர்களிடமே பிரீத்தியுள்ளவனோ, எவன் எனது பக்தர்களையே தனத்தால் போஷிக்கின்றானோ, எவன் நியமமுடையவனாய் எப்போதும் சிவபூஜை செய்கின்றானோ, எவன் வேதாந்த சாரம் உணர்ந்தவனோ, அவன் எனது அருளுக்கு உரியவன். திருச்சிற்றம்பலம்.